வணக்கம். இன்றைக்கி காளான் பண்ணை அமைக்கிறதுக்கான ட்ரைனிங் கொடுத்துக்கிருந்தோம். ஸோ சண்டே வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். மோஸ்ட்லி நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, எத்தனை பேர் வந்து ட்ரைனிங் கொடுப்பீங்க என்னன்றது நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய பேர் வருவாங்களா அப்படி இப்படின்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் தான், ஒரே ஒருத்தர் மட்டும் பெங்களூர்லேருந்து ஒரு அண்ணன் வந்திருந்தாப்புல. ஸோ நம்ம ட்ரைனிங்கை பொறுத்த வரைய ஒரு ஆள் வந்திருந்தாலும் கொடுப்போம், ஒரு ரெண்டு ஆள் வந்திருந்தாலும் கொடுப்போம். நிறையா பேர் வச்சு நம்ம ட்ரைனிங் கொடுக்குறதில்ல. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு விஷயத்த வந்து நம்ம பக்கத்தில் இருந்து தெளிவாக சொல்லி கொடுத்தா தான் ஸோ சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக கேட்கவும் முடியும், ஈஸியாக பழகிக்கவும் முடியும். ஒரு 20 பேர் 30 பேர்த்த வச்சு நம்ம ட்ரைனிங் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே எல்லா விஷயமும் கரெக்டாக வந்து போய் சேராது. ஸோ அதனால தான் நம்ம வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, ரெண்டு ஆளாக இருந்தாலும் சரி, எத்தனை வேணாலும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் 5 பேத்துக்குள்ளே தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு மேலே கேட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி உங்களுக்கு காளான் பண்ணையை பற்றி ஃபுல்லாக தெரியணும், ட்ரைனிங் வேணும்னா கால் பண்ணுங்கள். பாய்.